Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். என்னென்னு பார்க்குறீங்களா? நம்ம இது வந்து என்னென்னா, இது குலோப் ஜாமுன் மா குலோப் ஜாமுனே சொல்லலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வந்து என்கிட்ட பால்கோவா வந்து ஒரு பத்து பத்து பதினஞ்சு பீஸ் வர மாதிரி எனக்கு செஞ்சு கொடு, ஒரு தான் வந்து சொந்தக்காரங்க வீட்டுக்காரர் போகிறதாவும் அங்கே ஒரே ஒரு குழந்தை தான் இருக்குது, அவளுக்காக மட்டும் செஞ்சு கொடு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு செஞ்சுட்டு நமக்கு கொஞ்சம் அதிகமாகவே மீந்துடுச்சு. ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்குறப்ப, யாரும் இங்கே ப்யூராக பால்கோவா சாப்பிட மாட்டாங்க நம்ம வீட்டில். ஸோ அதனால் என்ன பண்ணேன்னா, இது எல்லாத்தையும் இந்த மாதிரி நீள நீளமாக உருட்டிக்கிட்டேன். ஆக்சுவலாக இது வந்து ப உள்ளே வந்து பால்கோவா தான். ஆக்சுவலாக பால்கோவா அவங்களுக்காக நம்ம வந்து செஞ்சு வச்சிட்டோம். செஞ்சு நான் பாக்ஸில் அவங்களுக்காக போட்டுட்டேன். ஸோ எப்படின்னு நம்ம ஆல்ரெடி பால்கோவா வீடியோஸ் நிறைய போட்டிருக்கேன் உங்களுக்கு, இருங்க. பார்த்திங்கன்னா இதை நம்ம வந்து அவங்களுக்கு செஞ்சு வச்சுட்டேன். அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பீஸ் கேட்டிருந்தாங்க. ஸோ பதினஞ்சு பீஸ் எடுத்து செஞ்சு வச்சிட்டேன். அதுக்கப்புறம் மீதம் நமக்கு பால்கோவா மீந்திருந்தது. யூஸ்வலாக குலோப் ஜாமுன் வந்து நம்ம வந்து பால்கோவாலாம் செய்வோம், அதாவது கோவாவில் செய்யலாம். கோவாவில் வந்து கொஞ்சம் மைதா மாவு கலந்து செய்யலாம். ஆனால் கோவா வந்து அதில் வந்து சீனி, அதாவது இனிப்பு தன்மை இல்லாமல் இருந்தால் ஈஸியாக வரும். பட் ஆனால் இது இனிப்பு தன்மை உள்ள ஒரு கோவா தான், பால்கோவா தானே, பால்கோவா தானே. சரி, இது வீணாக்க வேணாம்னு சொல்லிவிட்டு நல்லா கொஞ்சமாக போட்டு எண்ணெயில் பொரிச்சிட்டேன். பொரிச்சிட்டு நம்ம இந்த மாதிரி அடுக்கிட்டு அழகாக வந்து இந்த மாதிரி ஷேப் போட்டால் கொஞ்சம் வித்தியாசமாக தெரியும். ஸோ என்ன அப்படின்னாவது ட்ரை பண்ணுவாங்க வீட்டில். ஏன்னா நம்ம வீட்டில் யாருமே ஸ்வீட் சாப்பிட மாட்டாங்க இல்லையா? ஸோ அதனால தான். ஸோ இந்த மாதிரி அழகாக அடுக்கிட்டு நம்ம தான் ஆல்ரெடி ஜீரா காய்ச்சி வச்சுருக்கேன். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ப்ரௌன் சுகரில் தான் நான் காய்ச்சினேன். ஸோ அந்த ஜீரா எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அப்படியே அப்படியே ஊற்றி நல்லா ஊற விட்டுட்டோம்னா நைட்டுக்கு நல்லா ஊறிச்சுன்னா நாளைக்கு இவங்க நல்லா சாப்பிடுவாங்க. ஸோ அதை தான் உங்களுக்கும் அப்படியே ஷேர் பண்ணிக்கலாமேன்னு காட்டுறேன். மணி என்ன தெரியுமா, நைட்டு மணி பன்னெண்டாயி. நானே பார்த்தீங்கன்னா செம்ம டயர்டாக இருக்குது. நாளைக்கு வந்து ஒரு சம்பவமே இருக்குது எனக்கு. நாளைய வீடியோ கண்டிப்பாக பாருங்கள், என்ன சம்பவம்னு சொல்கிறேன். ஸோ ஆனாலும் எனக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் அப்படி இருந்து நான் இங்கே வந்து உட்காந்துட்டு மணி பன்னெண்டரைக்கு ஃப்ரெண்டு கேட்டாங்க இல்லையா, ஸோ செஞ்சு கொடுக்கணும் தான். ஸோ எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு போகணும். அதுக்கு முன்னாடி இது எப்படி செய்கிறது முடிக்கிறத பற்றி பார்த்துட்டு போகலாம். மீதம் வந்து பால் கோவாக்கு மேலே வச்ச பாதாம்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் அப்படியே போட்டுடலாம், எடுத்து வேஸ்ட் பண்ண வேணாம். இப்போ நம்ம இந்த ஜீராவை அப்படியே மேலே ஊற்றி விட்டுடலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா பால்கோவாங்கிறதுனால ஸ்வீட்டு ரொம்ப வேணான்றவங்க இது ஊறின பிறகு எடுத்து வச்சுருங்க. ஏன்னா ஜீராவோட சாப்பிட்றத விட தனியாக வச்சு கூட சாப்பிட்லாம். ட்ரை ஃப்ரூட் ட்ரை குலோப் ஜாமுன் மாதிரி சூப்பராக இருக்கும். வாய்ப்பு கிடச்சிதுன்னா எல்லோரும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஜஸ்ட்டு ஸ்வீட்டு ஸ்வீட்டாக நான் ஏற்கனவே சொல்லுவேன், அடிக்கடி சொல்கிற மாதிரி கொஞ்சமாக சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒருவேளை செஞ்சு பார்த்து நல்லா இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்டில் சொல். தொடர்ந்து வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.